ஓகே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவங்க சினிமா பார்க்கலாமா? நம்ம நிறைய நேரங்களில் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எஸ் ஆர் நோ பதில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். எஸ் பார்க்கலாம், நோ பார்க்கக்கூடாது அப்படிங்கிற எஸ் ஆர் நோ பதில் மட்டுமே இருக்கிறதா நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ரைட். இப்போ கிறிஸ்தவங்க சினிமா பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கிறனால தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கிறிஸ்தவங்க சாப்பிடலாமா? என்ன ப்ரோ இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? கிறிஸ்தவங்க சாப்பிடலாமான்னா அதெல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க, அப்படி தானே? ரைட். அந்த கேள்வி என்ன கொஞ்சம் மாற்றி கேட்குறேன். கிறிஸ்தவங்க எதை வேணாலும் சாப்பிடலாமா? இப்படி ஒரு நான் கேள்வி கேட்ட உடனே நீங்கள் கொஞ்சம் யோசிப்பீங்க, ஆஹா, முதல்ல ஏதோ சாதாரணமான ஒரு கேள்வி மாதிரி தான் அது தெரிஞ்சுது. ஆனால் அந்த கேள்வியையே நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே தோணலாம். எதை வேணுனாலும் இந்த டாஸ்மார்க்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு சில விஷயங்களை விற்பாங்க, அதெல்லாம் கிறிஸ்தவங்க சாப்பிட்லாமா? அப்போ இப்போ தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. அப்போது சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நாம் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிடுறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாகவே கிறிஸ்தவங்க சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்டவுடனே சாப்பாடு எல்லாமே நல்லது தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில வந்து நம்ம இருக்கிறனால டக்குன்னு சாப்பிடலான்னு சொல்லிடுறோம். ஆனால் அதுக்கு அடுத்த கேள்வி கேட்கும்போது தான் நமக்கு அதில் உள்ள சிக்கல் புரியுது. அதே மாதிரி தான் கிறிஸ்தவங்க சினிமா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பல நேரங்களில் சினிமானாலே கெட்டது தான் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்குள்ளே இருக்கிறனால தான் நம்ம டக்குன்னு இல்லை அதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை சொல்லிடுறோம். அதே மாதிரி தான் ஒரு படம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அதில் நல்ல படம் அப்படின்னு சொல்லி இருக்குது, கெட்ட படம் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் நாம் நல்ல படங்களை நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கலாம், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. கெட்ட விஷயங்களை நம்ம பார்க்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை ஒரு சினிமா துறையில் சினிமான்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் அதில் பல நல்ல விஷயங்களை பேசக்கூடிய, அற்புதமான விஷயங்களை பேசக்கூடிய அற்புதமான படங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. ரொம்ப சீப்பான மனிதர்களுடைய அற்பமான சீப்பான உணர்வுகளை தூண்டக்கூடிய அப்படிப்பட்ட மோசமான படங்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எந்த படத்தை பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அப்போது நாம் வந்து நல்ல படங்களை வந்து பார்க்குறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. ரைட். இப்போ இந்த சாப்பாடு அப்படிங்கிற இந்த விஷயத்தை வச்சே உங்களுக்கு வந்து சினிமா பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு சில பேர் இப்போமே இந்த டிஸ்கஷன் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனாலும் ஒரு சிலருக்காக நம்ம அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ரைட். இப்போ நமக்கு வயிறு பசிக்குது, நம்ம வந்து சாப்பிடணும்.
அப்போ ஆண்டவர் வந்து நமக்கு வந்து ஒரு வயிறு பசி அப்படிங்கிற ஒன்றை கொடுத்துருக்கிறாரு. அப்போ அது பசிக்கும்போது நமக்கு அது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணுது. இப்போ என்னுடைய கேள்வி, நம்ம வயிறு பசியை வந்து போக்குறதுக்கு நம்ம எப்படி சாப்பிட்றோம்? நம்ம வந்து இப்போ ஒரு சோறை பொங்கி வெறும் சோறு இருக்கு இல்லையா, அந்த வெறும் சோறை நல்லா உருட்டி 4-5 உருண்டை வெறும் சோறை தின்னிங்கன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், வயிறு பசி தீந்துரும், அப்படி தானே? ஆனால் நம்ம வந்து இந்த வயிறு பசியை தீர்க்கிறதுக்கு வெறுமனே வெறும் சோத்தை மட்டும் உருட்டி சாப்பிட்றோமா? இல்லை இல்லை. நம்ம ஒரு சாப்பாடு அப்படின்னு சொல்லி வந்த உடனே நல்லா டேஸ்ட்டாக ஒரு குழம்பு வச்சுக்கிறோம், நல்ல டேஸ்ட்டாக சில கூட்டுகளை வச்சுக்கிறோம், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சாப்பிட்றோம். பிரியாணி செஞ்சு விதவிதமான சாப்பாடுகளை நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். ஏன் அப்படி சாப்பிட்றோம்? இப்போ ரொம்ப சிம்பிளான பதில் தான். ஆண்டவர் நமக்கு ஒரு நாக்கை படைச்சிருக்கிறார். அந்த நாக்கில் விதவிதமான சுவைகளை உணரக்கூடிய தன்மையும் கொடுத்திருக்கிறார். அப்போ யதார்த்தமாகவே வெறுமனே பசியை தீர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் ஒரு நோக்கமாக இருந்தாலும் அது ருசியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு நோக்கமாக இருக்குது. அப்போ அந்த நோக்கமே அதுதான், நம்ம ருசியோடு சாப்பிடணும் அப்படிங்கிறனால தான் கடவுள் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த மாதிரி நம்மளுடைய நாக்கை படைச்சிருக்கிறார். இப்போ நமக்கு வந்து இந்த உடம்பு பசி இருக்கு இல்லையா, உடம்பு பசி இல்லை, உடம்பு பசினா வேற ஒரு அர்த்தம், ரைட். அதுவும் ஒரு பசி தான், அதுவும் ஆண்டவர் ஒரு நோக்கத்துக்காக தான் படைச்சிருக்கிறாரு. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வயிற்று பசி இருக்கு இல்லையா, இந்த வயிற்று பசி மாதிரியே ஆண்டவர் நமக்குள்ளாக ஒரு அறிவு பசியையும் கொடுத்திருக்கிறார். ஓகேவா? அறிவு பசி. இந்த அறிவு பசி, அந்த அறிவு பசி இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம தேடி தேடி நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம கற்றுக்கொள்கிறோம். அதுதான் அறிவு பசி. இப்போது இந்த அறிவு பசி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது எப்படி வந்து நம்ம சாப்பாடை வந்து வெறுஞ்சோத்தை மட்டும் ஒழுங்குனாலும் நமக்கு வயிறு பசி எக்ஸ்கியூஸ் மீ, நம்ம வந்து வெறுஞ்சோத்தை ஒழுங்குனாலும் நமக்கு வயிறு பசி தீந்துரும் தான். ஆனாலும் நாம் விதவிதமாக சுவையாக என்ன செய்கிறோம், சாப்பிட்றோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த அறிவு பசி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நாம் ஒரு சில விஷயத்தை வெறும் ஒத்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லி கூட அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு, மன்னிப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிம்பிளாக சொல்லலாம். அதே விஷயத்த, இந்த மன்னிப்பு நல்லது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஒரு அழகான ஒரு ஸ்டோரியாகவும் என்ன செய்யலாம் அப்படின்னா எழுதியும் சொல்லலாம். அதே விஷயத்த அந்த மன்னிப்பு அப்படிங்கிறத ஒரு சூப்பரான ஒரு பெரிய ஸ்டோரியாக உருவாக்கி அதில் இசைகளை சேர்த்து அந்த மன்னிப்பு மன்னிக்காமல் இருக்கிறனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு கோணத்தில் அதையெல்லாம் அலசி கடைசியாக மன்னிக்கும் போது அது எவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்குது, அது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு உறவை உண்டு பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 மணி நேரத்தில் நல்ல மியூசிக்கோட பாட்டோட அந்த விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அப்போ ஒரு விஷயம் அடிப்படையில் வந்து அறிவு பசி தான். ஆனால் அதை எப்படி வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அப்போது இதில் என்ன அப்படின்னா, யோசித்து பாருங்கள், நம்மளுடைய மூளையில் நம்ம ஒரு இசையை கேட்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அழகான ஒரு ஸ்டோரியை கேட்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போது அடிப்படையில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கடவுள் அப்படி தான் நம்மளை படைச்சிருக்கிறார். இப்போது நம்ம இந்த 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 படம் அப்படிங்கிறது வந்து பல நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அது என்னமோ பார்க்குறதே தவறானது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். அப்படி இல்லை, கடவுள் இந்த விதமாக நாம் அதை பார்க்கிறத அந்த அப்படிப்பட்ட ஒரு தன்மையோடு ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு படம் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனுபவம். ஓகேவா? நாம் ஒரு படத்தை பார்த்துட்டு வரும் பொழுது அந்த படம் வந்து நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குது. அந்த அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இப்போ நான் முன்னாடி சொன்னேன்ல, நம்ம சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம சாப்பிடும்போது அந்த சாப்பாடு வந்து வெறும் சோறை நம்ம சாப்பிடாம நம்ம வந்து குழம்பு கூட்டுலாம் வச்சு சாப்பிட்றோம்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த படம் பார்க்கும் பொழுது இந்த படத்தில் வந்து நல்ல ஒரு இசை இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு பாடல்கள் அப்படிலாம் சேர்த்து அதை பார்க்கும் பொழுது அது வந்து மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா, அதுவும் ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்தை நம்முடைய மனசுல ஆழமாக பதிய வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால அந்த படம் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அனுபவம். அது நீங்கள் வந்து ஒரு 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 வாழ்க்கையை அந்த ஒரு 2-2.5 மணி நேரம் ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நம்மளுக்கு ஒவ்வொரு வாழ்க்கை இருக்குது. இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களோ பிரச்சனைகளோ நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இராணுவ வீரன், ஓகேவா? இந்திய எல்லையில் வந்து பாதுகாவல் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ வீரன், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்து பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு வேற ஒரு வாழ்க்கை இருக்குது, நீங்கள் போய் அங்கே வாழ்ந்து பார்க்க முடியாது. அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்கள், அவனுடைய குடும்பத்தில் வந்து அவனுடைய மனைவியினுடைய ஒரு எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, ஒரு கணவனாக பிரிஞ்சிருக்கு, இப்படிப்பட்ட பல விஷயங்கள் வந்து ஒரு இராணுவ வீரனுடைய வாழ்க்கையில் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் வாழ முடியாது. ஆனால் அந்த இராணுவ வீரனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தத்துரூபமாக அந்த வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை அதை ஒரு அழகான ஒரு கதையாக்கி, ஒரு அற்புதமான இசையை அதில் கோர்த்து, பாடல்களை சேர்த்து ஒரு படமாக உருவாக்கி நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த படத்தை நம்ம பார்க்கும்போது, அந்த படத்தை பார்த்துட்டு வரும்பொழுது நாம் ஒரு இராணுவ வீரனுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு வருவோம். அப்போ அந்த 2.5 மணி நேரத்தில் அது நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குது. அது அந்த அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்குது. இந்த மாதிரி தான் பல நல்ல படங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த அனுபவமாக அமையுது.
நம்ம தமிழில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பரியேறும் பெருமாள் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்தது. இந்த பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற படம் தலித் மக்கள் சமுதாயத்தில் எவ்வளவு மோசமான பாதிப்புகளை சந்திக்கிறாங்க, எவ்வளவு இழிவாக நடத்தப்படுகிறாங்க, எவ்வளவு கேவலமாக நடத்தப்படுறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது, அவங்க தினசரி வாழ்க்கையை வாழ்றதுக்கு எவ்வளவு போராடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்த ஒரு படம். அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது தலித் அல்லாத மக்களாக இருக்கிற ஒரு நபருக்கு வந்து அவங்க சந்திக்கிற பிரச்சனைகளும் வலிகளும் புரியாது. ஆனால் அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு வரும் பொழுது உங்களுடைய கண்ணில் ஒரு 2 சொட்டு கண்ணீர் வரல அப்படின்னா நீங்கள் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்போ அந்த அளவுக்கு அவங்க படக்கூடிய கஷ்டங்களை தத்ரூபமாக அந்த படத்தில் வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒரு 2-2.5 மணி நேரம் ஒரு தலித்தாக அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிற வலியை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த திரைப்படம் கொடுக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ கடவுள் இப்படிப்பட்ட உணர்வுகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட நம்முடைய அறிவு பசியை, நம்முடைய உணர்வு பசியை இல்லையா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி சோத்தை வெறுமனே என்ன செய்யலாம், வெறும் சோத்தையும் திங்கலாம். அப்போ சமுதாயத்தில் தலித் ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா, அவங்கள நீங்கள் வந்து நம்ம அப்படி கஷ்டப்படுத்தக்கூடாது இப்படி ட்ரையாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதை உணர்வுகளோடு இல்லையா, அந்த வலிகளோடு அதை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இதுதான் திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ ஒரு 3 பிரின்சிபிள் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 3 பிரின்சிபிளை சரியான விதத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த படம் பார்க்குறது அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் சரியான ஒரு இதில் இருக்க முடியும். முதலாவது சாப்பாடு வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு சாப்பாடு நல்ல சாப்பாடு தான். ஆனால் அந்த சாப்பாடு நல்ல சாப்பாடு அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாமா? ஓகேவா? சாப்பாடு நல்ல சாப்பாடு தான். ஆனால் அதுக்காக நம்ம வந்து அதை அளவுக்கு மீறி அதிகமாக சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். ரைட். அதே மாதிரி அந்த சாப்பாடு நல்ல சாப்பாடு தான், அதுக்காக அதை எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமா? ஒரு டைமிங்கே இல்லாமல் ஒரு திடீர் திடீர்னு சொல்லி நினச்ச நேரத்தில் சாப்பிட்றது, மிட் நைட்டில் எழும்பி சாப்பிட்றது, அப்படிலாம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? அதுவும் கூட நம்முடைய உடம்புல பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் ஒரு சாப்பாடு என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி எப்போ சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு திரைப்படமும் கூட, நல்ல படமும் கூட எதை பார்க்குறீங்க அப்படிங்கிறது முதல்ல ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அதுதான் ஃபர்ஸ்ட் வருது. எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியாது. ஒரு கிறிஸ்தவனாக நம்மால் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியாது. நான் ஒரு கிறிஸ்தவனாக நம்ம இந்த உலகத்தில் எதெல்லாம் படம்னு சொல்லி எடுக்க போகிறதோ அதெல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு தன்மை கிடையாது. இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தை பார்ப்பதற்கான தகுதி அந்த படத்துக்கு கிடையாது. ஓகேவா? ஏன்னா எந்த உலகத்தில் போர்னோகிராஃபி அப்படிங்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி படம் எடுக்கப்படுதோ, அதே உலகத்தில் தான் அது ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லியும் படம் எடுக்கப்படுது. அப்போ நமக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ எங்கேருந்து வருது அப்படின்னா வேதாகமத்திலிருந்து வருது. ஸோ அந்த வேல்யூ, நான் ஒரு கிறிஸ்தவன், நான் பார்ப்பதற்கு இந்த படத்தை பார்ப்பதற்கான தகுதி இந்த படத்துக்கு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், முதலாவது யோசிக்கணும். ரைட். அப்போ எதை பார்க்குறோம் அப்படிங்கிறது முதல்ல முக்கியம். அடுத்ததா எவ்வளவு பார்க்குறீங்க அப்படிங்கிறது. இங்கே படம் பார்க்குறது சரி அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை தான், நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் தான் தேர்ந்தெடுத்து பார்க்குறீங்க. ஆனால் அதுக்காக அதை வந்து உங்களுடைய தினம் என்ன சொல்கிறது, ஒரு நாள் அதிகமான நேரத்தை இதுக்கு மட்டுமே நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா அகெயின் பிரச்சனை. நம்ம எப்போ சாப்பாடு அப்படிங்கிறது எப்படி நம்ம அளவோடு நம்ம சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லதோ, அதே மாதிரி தான் இந்த என்டர்டெயின்மெண்ட், ஹெல்த்தியான என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதும் ஒரு அளவோட லிமிட்டோடு இருக்கணும். ஒரு சரியான நேரத்தை செலக்ட் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் எதை பார்க்கணுமோ ஒரு அளவோடு அதை பாருங்கள். அடுத்ததாக எப்போ பார்க்குறீங்க அப்படிங்கிறது முக்கியம். சும்மா மிட் நைட்டில் உட்காந்து பார்க்குறது, ஒரு டைமிங்கே இல்லாமல் எப்போ வேணாலும் உட்காந்து பார்க்குறது அப்படிங்கிறது திரும்பவும் தவறானதாக இருக்கும். ஸோ என்ன பார்க்குறீங்க, எவ்வளவு பார்க்குறீங்க, எப்போ பார்க்குறீங்க, இந்த மூணு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் கமெண்டில் வந்து இது பார்த்தீங்கன்னா இது ஒரு உலக ஞானம் அப்படி இப்படின்லாம் சொல்லி வந்து உருட்டுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து வெறுஞ்சோத்தை உருட்டி வெறித்தனமாக திங்கக்கூடிய ஆட்கள். ஓகேவா? அவங்களுக்கு நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறதே புரிஞ்சிருக்காது. ஆனால் ஒருவேளை நான் பேசுகிற இந்த ஆர்கியூமெண்ட்டில் உள்ள விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் ஆண்டவர் நம்மளுக்கு இந்த உலகத்தில் அனுபவிக்கிறதற்கு கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை எல்லை மீறாமல் அனுபவிங்க. அப்போது ஆண்டவர் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டார். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.